அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு பிப்ரவரி மூன்றாம் தேதி சந்தை எப்படி துவங்க வாய்ப்பு அப்படின்னு நம்ம வந்துட்டு கிஃப்ட் nifty பார்க்க போகிறோம். இப்போ கிஃப்ட் nifty பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற இடத்துல வணிகம் நடைபெற்றிருக்காங்க. இது நேற்றைய வணிகத்தோட நம்ம ஒப்பீடு செய்யணும். அப்போ நேற்றைய ஃபியூச்சர்ஸோட க்ளோசிங் எங்கே இருக்காங்க, லோ எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம மார்க்கெட் வந்துட்டு ஃபியூச்சர்ஸோட நேற்றைய லோ அப்படிங்கிறது இருபத்தி மூணு நானூற்றி இருபத்தி ரெண்டு. இப்போ அதற்கு கீழே இவங்க வணிகம் நடைபெறும்போது இவங்களுக்கு கேப் டவுன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா எஸ்டர்டே லோ அதற்கு கீழே க்ளோஸ் ஆகும்போது இந்த இடத்துல புட் செல்லர் அப்படிங்கிறவங்க பேனிக் ஆகிறாங்களா அப்படிங்கிறது தான் நம்ம செக் பண்ணணும். இந்த பேனிக் நடைபெற்றால் மட்டும்தான் மார்க்கெட் கீழே போக முடியும். அதனால் இந்த ஓப்பன் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்பாட் வந்து நம்மளுக்கு இருபத்தி மூணு நானூற்றி எண்பத்தி ரெண்டு, ஃபியூச்சர் வந்து நம்மளுக்கு இருபத்தி மூணு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு. அப்போ கிட்டத்தட்ட எழுபது பாயிண்ட் ப்ரீமியத்தில் இருக்காங்க. அப்போ இந்த ப்ரீமியம் அப்படிங்கிறதுனால அப்போ ஸ்பாட் எங்கே இருக்கும் நம்மளுக்கு இருபத்தி மூணு நானூற்றி எண்பத்தி ரெண்டுனா அப்போ இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் இருக்கணும் இந்த லோ இருக்கும்போது. ஆனால் ஃபியூச்சரே மன நமக்கு இருபத்தி மூணு நானூறுக்கு கீழேன்னா இருபத்தேழு பாயிண்ட்டு நம்மளுக்கு எழுபது பாயிண்ட் நம்ம மைனஸ் பண்ணோம்னா இந்த ப்ரீமியத்தை பேஸ் பண்ணி அப்போ ம நமக்கு இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பதில் ஸ்பாட் இருக்கும். அப்போது இந்த இடத்துல இருபத்தி மூணு நானூறு கால் புட் மார்க்கெட் எங்கே வேணாலும் ஓப்பன் ஆகலாம். இப்போ தற்போதைக்கு நம்ம வந்து பார்க்கறது இது. அப்போ ஃபியூச்சர்ஸ் எக்ஸ்பைரி இந்த இடத்துல இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் பிப்ரவரி இருபத்தி ஏழு கான்ட்ராக்ட் நமக்கு நானூறு கால் புட் என்ன மாதிரி தாக்கத்தை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கணும். இதே பேஸ்டு நம்ம வந்துட்டு கரண்ட் கான்ட்ராக்டை எடுத்தோம் அப்படின்னா எங்கே முடிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறில் முடிஞ்சிருக்காங்க. இப்போ இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு ஸ்பாட். அப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினெட்டு புள்ளிகள் ப்ரீமியத்தில் இருக்காங்க. இது எப்படின்னா நமக்கு வந்துட்டு இந்த க்ளோசிங் செட்டில்மெண்ட், இந்த லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் அப்படிங்கிறது செட்டில்மெண்ட்டாக வராது சில டைம். காரணம் என்னென்னா மூணு மணியிலிருந்து மூணு பதினஞ்சுக்கு மூணு முப்பதுக்குள்ளே அந்த கடைசி அரை மணி நேரத்தில் ஏதாச்சும் ஹை வால்டைல் அப்படின்னு இருந்ததுன்னா அதோட ஆவரேஜ் க்ளோசிங் தான் நமக்கு கொடுப்பாங்க. அப்போது இந்த இடத்துல க்ளோசிங் காலுக்கு புட்டுக்கும் நான் டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்கிறனால நம்ம வீக்லி ஃபியூச்சர்ஸோட க்ளோசிங் நம்ம இப்படி எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மார்க்கெட் இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றம்பதுனா இப்போ இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கால் புட். ஏன்னா இதில் டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்கிறனால இப்போ நம்ம ஸ்பாட் வந்து இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு முந்நூற்றி முப்பது முந்நூறு எடுத்துக்கிறோம். அப்போ இந்த இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றம்பது கால் புட்டோட விலை என்னவாக இருக்கும்? கண்டிப்பாக சேமாக இருக்கும். அது என்ன விலைக்கு சேம் ஆவாங்க அப்படிங்கிறது நமக்கு இதோட டிகேல மீட் பண்ண போகிறாங்களா இல்லை அப்ரிசியேஷனில் மீட் பண்ண போகிறாங்களா நம்மளுக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றம்பதுங்கிற இடத்துல இந்த கால் புட்டோட ப்ரைஸ் சேம் ஆகணும். இந்த சேம் ஆனதுக்கப்புறம் நமக்கு மார்க்கெட் வந்துட்டு கால் ஆப்ஷனுடைய விலை புட் ஆப்ஷனுடைய விலையை விட எல்டிபி, அதே மாதிரி புட் ஆப்ஷன்ஸோட ஹை, இந்த ரேட்டுக்கு மேலே கால் வர்த்தகமானால் நமக்கு வந்து புட் செல்லர் வந்துட்டு பேனிக் ஆக மாட்டாங்க. அதே போல் கால் ஆப்ஷனுடைய ப்ரைஸுக்கு மேலே எல்டிபிக்கு மேலே கால் ஆப்ஷனுடைய ஹைக்கு மேலே புட் ஆப்ஷன்ஸ் இருக்கிற வரை நமக்கு வந்து புட் செல்லர் பயப்படணும். அதோட தன்னுடைய ஹை அப்படிங்கிறதுக்கு மேலே, அதாவது எஸ்டர்டே ஹை அதற்கு மேலே நிலை பெறும்போது நம்மளுக்கு இம்பேக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஏடி மீட்டிங் பாயிண்ட் ரொம்ப டவுன் ஆகுறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அந்த டவுன் ஆனாலும் அந்த கால் புட்டோட இம்பேக்ட் ஜோனை கிரியேட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிறத இடத்த நீங்கள் பாருங்கள். இப்போ இருபத்தி மூணு முந்நூற்றம்பதுக்கு போய்க்கலாம். அதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு ஐநூறோட லோவையும் நம்ம பார்த்துக்கலாம், நூற்றி இருபது ரூபாய். அப்போ நமக்கு வந்துட்டு இருபத்தி மூணு முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது அப்படிங்கிற இடம். இந்த இடத்த எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இருபத்தி மூணு நானூறு கால் புட்டோட டிஃப்ரென்ஸ் காலை விட புட்டோட ப்ரைஸ் இருபத்தி ஒரு ரூபா ஜாஸ்தியாக இருந்தால் போதும். அதான் லாஜிக். இப்போ இருபத்தி மூணு முந்நூற்றம்பது இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எண்பத்தி அஞ்சு ரூபா புட் ஆப்ஷன் வந்து எண்பத்தி அஞ்சு ரூபா, கால் ஆப்ஷன் இரநூத்தி முப்பத்தி ஏழு ரூபா. அப்போ இதற்குண்டான டிஃப்ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நூற்றி ஐம்பது புள்ளிகள். அப்போ டிவைட் பை டூ போட்டால் ஆவரேஜ் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் வரும். அப்போ இதுலேருந்து செவன்ட்டி ஃபைவ்னா நம்மளுக்கு ஒரு நூற்றி அறுபது புள்ளிகள் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸ் பிஇபி அப்படின்னு வருது. அப்போ இந்த நூற்றி அறுபது மிக முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுது. யாருக்கு? இருபத்தி மூணு முந்நூற்றம்பதுக்கு. இந்த இடத்துல இப்போ நமக்கு வந்துட்டு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் தான் நமக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா ஏடி மீட்டிங் பாயிண்ட் நம்மளுக்கு நம்மளுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு இருக்கனால. அப்போ இதை விட கம்மியாகவும் இவங்க கால் புட் மீட் பண்ணலாம், இதுக்கு அதிகமாகவும் மீட் பண்ணலாம். அதே போல் புட் ஆப்ஷன் வந்து எஸ்டர்டே ஹை நூற்றி தொண்ணூத்தாறு. அப்போது இந்த நூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு மேலேயும் இருக்கணும். அதே போல் இன்னைக்கு கால் ஆப்ஷன் என்ன ஹை வைக்கிறாங்களோ அந்த ஹைக்கு மேலேயும் புட் ஆப்ஷன்ஸ் வர்த்தகம் ஆகணும். அப்போ தான் புட் செல்லர் வந்து பயம் கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த இருபத்தி மூணு முந்நூற்றம்பது அப்படிங்கிற இடத்துல நமக்கு ஸ்ட்ரேடல் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இந்த ஸ்ட்ரேடல்னா ரெண்டுமே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அதை வந்து மார்க்கெட்டை வந்து சைடுவேக்குள்ளே கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல கால் ஆப்ஷன்ஸோட ப்ரீமியம் நிறைய கரைக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்போ நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் மீட் பண்ணுவாங்க அப்படின்னா நான் கால் ஆப்ஷன்ஸோட நேற்றைய லோ பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தெட்டு. அப்போ அதற்கு கீழே அவங்க வணிகம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக போயிடும். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் மார்க்கெட் என்ன மாதிரி தாக்கம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர் ஆய்வு பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்க்கெட்டை பொறுத்தவரை ஒன் சைடாக இருக்கிற வரை கீழே போகிற மார்க்கெட் கீழே, மேலே போகிற மார்க்கெட் மேலே போகிற வர ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் ஆர் ஆப்ஷன் செல்லருக்கு பிரச்சனை இல்லை. எப்போ திடீர் நேரும் திடீர்னு இறங்கும், திடீர் நேரும் திடீர்னு இறங்கும், திடீர் நேரும் திடீர்னு இறங்கும். இந்த மாதிரி இடங்கள்ல தான் உங்களுக்கு வந்து ப்ரீமியத்தோட கரைவு மாறி மாறி நடக்கும். அப்போ இந்த மாதிரி இடத்துல தான் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் நிறைய பேர் தோல்வி அடை அடைவாங்க. யாரெல்லாம் வந்துட்டு இல்லை என் டார்கெட் வர உட்காந்து தான் பார்ப்பேன் அப்படின்ட்டு உட்காடுறாங்களோ அவங்க ஒரு பத்து ட்ரேடில் ஒரு ட்ரேடு தான் சக்ஸஸ் பண்ணுவாங்க, ஒம்பது ட்ரேடு அன்சக்ஸஸ் பண்ணி உங்கள் கேபிட்டல் இழந்துருவீங்க. அப்போ எந்த மாதிரி மார்க்கெட் உங்களுக்கு சாலிடாக trending மார்க்கெட்டாக இருக்குது அப்படிங்கிறது தான் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் வந்து கண்டுபிடிக்கணும். ஏன்னா இந்த லெவல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுட்டா நம்ம ப்ராஃபிட் பண்ணிடலாமான்னா கண்டிப்பாக கிடையாது. அது ஒரு சைக்காலஜி. இல்லை இந்த இடத்துல நமக்கு ஒரு சாதகம் இருக்குது, சாதகம் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் மார்க்கெட்டை அப்சர்வ் பண்ணி அதில் ப்ராபபிலிட்டி ஆஃப் வின்னிங் சான்சஸ் எடுக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் மார்க்கெட்டில் எப்போவுமே நெடுநாள் இருக்க முடியும்.
அனைத்து டெக்னிக்கலும் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம ப்ராஃபிட் பண்ணிடலான்னா கண்டிப்பாக முடியாது. இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் கேம். இந்த ப்ரீமியம் வந்துட்டு திடீர்னு எப்படி உயருது, எப்படி டவுன் ஆகுது, அப்போ இதனால ஒரு trending மார்க்கெட்டை எப்படி கிரியேட் பண்ண முடியும், அப்போ மார்க்கெட் என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கும், இதில் கால் ஆப்ஷன் ஒர்க் பண்ணணுமா இல்லை புட் ஆப்ஷன் ஒர்க் பண்ணணுமா அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு உங்கள் மனசுக்கு தோணணும். இன்னொருத்தர் சொல்லி தோணக்கூடாது, உங்கள் மனசுக்கு நீங்கள் தோணணும். அதற்கு என்ன வேணும் அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், அதே மாதிரி அப்சர்வேஷன் வேணும். அது அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணணும். அதாவது முயற்சியும் பயிற்சியும் சேர்ந்து பண்ணணும். அதனால் மார்க்கெட்டை வந்துட்டு மற்றவர்கள் சொல்கிறத வச்சு, இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா நான் சொல்கிறத வச்சு நீங்கள் பண்ணக்கூடாது. உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் பார்க்க வேண்டும். அப்போ மார்க்கெட் எங்கே வேணாலும் ஓப்பன் ஆகலாம். நான் இப்போ இருபத்தி மூணு முந்நூற்றம்பதுக்கு எப்படி சொன்னனோ அந்த ஓப்பன் ஆகிற இடத்துக்கு உண்டான சினாரியோவை நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மார்க்கெட்னா வந்துட்டு இந்த சைடு முந்நூற்றம்பதுன்னு சொல்லியாச்சு, ஐநூறு சொல்லியாச்சு. சப்போஸ் மார்க்கெட் கேப் அப் ஆகிற சூழ்நிலை ஆகலாம். ஏன்னா என்ன வேணாலும் மார்க்கெட்டில் நடக்கலாம். அப்போ அந்த ஸ்ட்ரைக்குக்கு இதே மாதிரி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். அப்போ இதை நன்றாக உற்று கவனிங்கள். அப்போ வந்துட்டு நம்மளுக்கு ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து இருபத்தி மூணு ஐநூறோடது நமக்கு நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நூற்றம்பதை எடுத்துட்டா இருபத்தி மூணு ஐநூறு மைனஸ் நூற்றி ஐம்பது ப்ளஸ் நூற்றி ஐம்பது. அப்போ நமக்கு இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதும் இருபத்தி மூவாயிரத்தி அறநூற்றம்பதும் மிக முக்கியம். அப்போ இந்த ஜோனுக்கு கீழே மார்க்கெட் நிற்கும் போது வேறு டைரக்ஷன் மூவ்மெண்ட் ஆகும். இந்த டைரக்ஷனுக்கு மேலே நிற்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தன்மையாக இருக்கும். அதனால் மார்க்கெட்டை பொறுமையாக கையாளுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.